வணக்கம். இந்த தொகுப்பிலும் முக்கியமான பல தரவுகளுடன் உங்களை சந்திக்கிறேன். இலங்கையை பொறுத்தவரையில இலங்கை ஒரு பொறிக்குள்ள சிக்கி இருக்கிறது. இலங்கை வந்து பதில் சொல்ல முடியாத அளவுக்கு இலங்கைக்கு ஆப்பு இருக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக சர்வதேசம் இலங்கைக்கு விதித்திருக்கின்ற அல்லது சர்வதேசத்தினுடைய அழுத்தம் இலங்கைக்கு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது என்று கூட சொல்லலாம். சர்வதேச சமூகம் தமிழ் மக்கள் சார்ந்து எடுத்திருக்கின்ற ஒரு முக்கியமான விஷயம் என்று சொன்னா கூட அதுலயும் தவறில்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் அப்படியான ஒரு விஷயத்தை தான் அல்லது அப்படியான ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை இன்றைக்கு இலங்கை அரசாங்கத்திற்கு சர்வதேச சமூகம் முன்வைத்திருக்கிறது. சரி, இந்த சேனலை வந்து இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவே இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கோ. ஏன்னு சொல்லி சொன்னால் இங்க சப்ஸ்கிரைப் பண்றது மட்டுமில்ல, அந்த பெல்லை கிளிக் பண்ணாதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் வந்து உங்களுக்கு வந்து சேரும். அதே இடத்துல நீங்கள் அதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு ஐரோப்பிய ஒன்றியம் முக்கியமான ஒரு தகவலை இலங்கை அரசாங்கத்துக்கு சொல்லி இருக்கிறது. பொதுவாக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இலங்கை அரசாங்கம் உடனடியாக நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஐரோப்பிய ஒன்றியம் அனுர அரசாங்கத்தை நோக்கி சொல்லி இருக்கிறது. இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இதுவரை காலமும் இலங்கையிலே வாழ்கின்ற மக்களை அடக்கி ஒடுக்குவதற்காக இந்த பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழ் மக்களை அடக்குவதற்காகத்தான் இந்த சட்டம் மிக முக்கியமாக கொண்டு வரப்பட்ட சட்டமாக இருக்கிறது. இந்த பயங்கரவாத சட்டத்தில பல விஷயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், யாரையும் எந்த நேரத்திலையும் கைது செய்யலாம். அதே நேரத்திலே இந்த பேச்சு சுதந்திரம், குறிப்பாக அரசாங்கத்தையோ அல்லது அரசு சார்ந்தவர்களையோ அல்லது இராணுவத்தினரையோ பாதுகாப்பு தரப்பையோ அல்லது அரசு தொடர்பான எந்த விதமான காரியங்களையோ நேரடியாக விமர்சிக்க முடியாத ஒரு நிலை காணப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த பயங்கரவாத சட்டத்தின் மூலமாக எவரும் எப்பவுமே கைது செய்யப்படலாம் என்பதுதான் இதுல இருக்கிற பிரதான அம்சமாக காணப்படுகிறது. இந்த வீடியோ வந்து ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னு சொன்னால் அந்த அளவு நாங்க சொல்ற விஷயம் அத்தனையும் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. சரி, இதுல வந்து ஏன் ஐரோப்பிய ஒன்றியம் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை சொல்லி இருக்கிறது? இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுமா அல்லது இதை நீக்குவதற்கு இலங்கை அரசாங்கம் தயாரா என்ற கேள்வி கூட நிச்சயமாக எழுந்திருக்கிறது. இந்த இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையில விரும்பியோ விரும்பாமலோ இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இலங்கை அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கிறது என்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டால் மாத்திரமே இலங்கைக்கு ஜிஎஸ்பி வரிச்சலுகை வழங்கப்படும் என்கிறது ஐரோப்பிய ஒன்றியம். சரி, இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகை எந்தெந்த நாடுகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது சொல்லி சொன்னால் இலங்கை, பாகிஸ்தான் மற்றும் தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளுக்கு இந்த வரிச்சலுகை வழங்கப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த வரிச்சலுகை வழங்கப்பட்டிருக்கிறது சொல்லி சொன்னால், அந்தந்த நாடுகள்ல இருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கான வரிச்சலுகை விதிக்கப்படாது என்றதுதான் இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகையினுடைய முக்கியமான நோக்கமும் குறிக்கோளாகவும் இருக்கிறது. இதனூடாக அந்தந்த நாடுகளுக்கான வருமானம் அதிகரிப்பதோடு அதே நேரத்திலே ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று அந்தந்த நாடுகளிலே ஏற்றுமதி செய்கின்ற பொருட்களை, குறிப்பாக எங்களுடைய நாட்டை எடுத்துக்கொள்வோமே, அப்ப இலங்கையிலிருந்து ஏற்றுமதி ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கின்ற பொருட்களை வந்து பிற நாட்டவர்கள் வந்து அந்த நாட்டுக்கு வந்து கொள்வனவு செய்யக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்துல அத்தனை முதலீடுகளையும் அல்லது அந்த லாபத்தை வந்து இலங்கை எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனூடாக இலங்கையினுடைய வருமானம் என்றுமில்லாதவாறு அதிகரித்து வந்தது, அதிகரிக்கும் என்றதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இதே நேரத்துல இந்த வரிச்சலுகை நிறுத்தப்படுமாக இருந்தால் இலங்கை பாரிய ஒரு சிக்கலுக்கு தள்ளப்படும் என்றதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அதே நேரத்துல இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகை இலங்கைக்கு எப்ப வழங்கப்பட்டது என்று பார்ப்போமாக இருந்தால் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகை இலங்கைக்கு வழங்கப்பட்டது. இருந்த போதிலும் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இலங்கையிலே இடம்பெற்ற அந்த யுத்தம் காரணமாக அந்த யுத்தத்திலே இலங்கை அரசாங்கம் பல குற்றச்செயல்களை புரிந்ததற்காக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னரான காலப்பகுதியிலே ஜிஎஸ்பி வரிச்சலுகை இலங்கைக்கு நிறுத்தப்பட்டிருந்தது. திரும்ப ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டது. மஹிந்த ராஜபக்ச ஆட்சியை பொறுப்படுத்தார். அதுக்கு பிறகு வந்து மைத்திரிபால சிறிசேன தலைமையிலான அந்த அரசாங்கம் மீண்டும் ஆட்சியை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டளவுல கைப்பற்றியது. அப்ப மைத்திரிபால அரசாங்கம் என்ன செய்யறான்னு சொன்னா, ஐரோப்பிய நாடுகளுக்கு போய் இந்த வரிச்சலுகையை நீங்க எங்களுக்கு நிச்சயமாக தந்தே தீரணும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார். அதே இடத்துல ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு தீர்மானம் எடுக்கன்னு சொல்லி சொன்னால் இருபத்தி ஏழு நடைமுறைகளுக்கு அமைவாக இந்த அரசாங்கம் செயல்படுமாக இருந்தால் இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகை இலங்கைக்கு வழங்கப்படும் என்கின்ற ஒரு கோரிக்கையோடு அந்த வரிச்சலுகை இலங்கைக்கு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கை அரசாங்கத்துக்கு இன்னும் ஒரு ஆப்ப அடிச்சிருக்குது. அது என்ன ஆப்புன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இலங்கையிலே நீக்கி ஆக வேண்டும். இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுமாக இருந்தால் உங்களுக்கான இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகை வழங்கப்படும் அல்லது இது உடனடியாக நிறுத்தப்படும் என்றதை வந்து ஐரோப்பிய ஒன்றியம் அறிவிச்சிருக்கு. இதே நேரத்துல அமெரிக்கா என்ன சொல்லி செய்ததுன்னு சொல்லி சொன்னால், அந்த நாட்டுக்கான இறக்கு இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்கிற பொருட்களுக்கு வந்து நாற்பத்தி நாலு சதவீதம் வந்து வரியை வந்து விதிக்குது. இதுல பார்க்கிற பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே இலங்கை அரசாங்கம் வந்து இறக்குமதி பொருட்களுக்கு வந்து எண்பத்தி எட்டு சதவீதம் வரி சலுகையை விதித்திருந்தது, வரியை விதித்திருந்தது. அதுக்கு பிறகுதான் அமெரிக்கா என்ன செய்து சொன்னால் நாற்பத்தி நாலு சதவீதம் விதிக்கிறது. இதுல வந்து இலங்கை என்ன செய் இலங்கைக்கு வந்து சரியா இலங்கையில ஏற்கனவே பர்மா வந்து தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. இலங்கை வந்து ஒரு ஆஹ் இறுக்கமான ஒரு சூழ்நிலையில வந்து இருந்து கொண்டிருக்கிறது. இலங்கை வந்து சர்வதேச நாணய நிதியத்திடம் கடனை பெற்றுத்தான் இந்த நாட்டை வந்து ஏதோ ஒரு வகையில ஓட பண்ணி கொண்டிருக்கிறது. இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்று சொல்கிறார், அமெரிக்காவும் இப்படியான வரியை விதிக்குமாக இருந்தால் எங்களால ஒன்றுமே செய்ய இயலாது. ஏன்னு சொன்னால் அமெரிக்காவுக்கு வந்து இலங்கையில இருந்து ஏராளமான பொருட்கள் வந்து ஏற்றுமதி செய்யப்படுது. அது வந்து துணி வகையில இருந்து இன்னும் பல பொருட்கள் வந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற இந்த சூழ்நிலையில நிச்சயமாக இது இலங்கைக்கு பாரிய அளவிலான எதிர்விளைவுகளை ஏற்படுத்தும் என்றதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அடுத்த புறமாக ஐரோப்பிய ஒன்றியம் வந்து சொல்லியிருக்கு, இந்த பயங்கரவாத தடை சட்டம் இலங்கையில நீக்கப்படமாக இருந்தால் தான் நாங்கள் உங்களுக்கு இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகையை தருவோம் என்றதை வந்து சொல்லியிருக்கு. இது பெரிய தலைவலியை இலங்கைக்கு திரும்பவும் கொடுத்திருக்கு. இலங்கை வந்து விரும்பியோ விரும்பாமலோ நிச்சயமாக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஆனா இலங்கை அரசாங்கம் எடுக்குமோ இல்லையோன்றதை அந்த அரசாங்கம் தான் வந்து தீர்மானிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இதுல வந்து இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அமெரிக்காட்ட வந்து இலங்கை அரசாங்கம் போய் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன் என்னன்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு வேற வழியில நீங்க விதித்திருக்கிற வரி வரி என்றது வந்து எங்களுக்கு சரியான ஒரு தாக்கத்தை தந்திருக்கிறது, நீங்க இதுல குறைக்கணும் அல்லது குறிப்பிட்ட காலத்துக்காவது இதை நீங்க நீக்கியே தீரணும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கணும். அதுல வந்து அமெரிக்கா என்ன சொல்லி சொன்னால், அதுல வந்து பத்து சதவீதத்தை குறைச்சி கொண்டு தொண்ணூறு நாட்களுக்கு அந்த வரி வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது என்ற வந்து சொல்லி இருக்குது. இது வந்து சில வழியில கூடலாம் அல்லது குறையலாம் அல்லது முற்று முழுதாக இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுற பொருட்களுக்கான வரியை வந்து அமெரிக்கா வந்து இல்லாமலும் செய்து விடலாம். சரி, இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நேற்றைய தினம் இலங்கையினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஒரு முக்கியமான வேண்டுகோள் என்ற அல்லது ஒரு கருத்தை வெளியிடுறார். என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கையிலே பயங்கரவாத தடை சட்டம் நீக்குவது தொடர்பாக ஆலோசனைகள் நடத்தப்பட்டு வருகிறது என்ற செய்தியை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். இதன் சாராம்சம் என்னன்னு சொல்லி சொன்னால், கட்டாயம் இதை வந்து நாங்கள் நீக்கியே தீரோணும், அல்லாட்டி எங்களுக்கு பல அழுத்தங்கள் வரும், இதனூடாக இந்த நாடு மீண்டும் வங்குரோத்து இலக்கு உள்ளாக்கப்படும் என்ற ஒரு செய்தியை மறைமுகமாக ஹரிணி அமரசூரிய இந்த நாட்டினுடைய பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இது வந்து இலங்கையிலே வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிற செய்தியாகத்தான் பார்க்கப்படுது. ஏன்னு சொல்லினால், இலங்கையிலே வாழ்கின்ற வேறு இன மக்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருந்தாலும் அதிலும் கூடுதலான சந்தோஷத்தை பெறுபவர்களாக தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் தமிழ் மக்களுடைய பிரதேசங்கள் தான், குறிப்பாக இந்த வடக்கு கிழக்கு பகுதியில் தான் ராணுவ பிரசன்னம் அதிகரித்து காணப்படுகிறது. ஆங்காங்கே ராணுவ சோதனை சாவடிகள் காணப்படுகிறது, ராணுவ முகாம்கள் காணப்படுகிறது, ராணுவத்தினுடைய நடமாட்டங்கள் அதிகமாக காணப்படுகிற பிரதேசம் என்று சொல்லி சொன்னால் அது வடக்கு கிழக்கு பிரதேசமாகத்தான் இருக்கிறது. அதே நேரத்துல இராணுவத்தினர் அதிகமாக இலங்கையிலே குவிக்கப்பட்டிருக்கின்ற இடமாகவும் வடகிழக்கு பிரதேசம்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுமா இல்லையா என்ற தொடர்பில் நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பாக இருக்கும். ஆனால் இது தவறுற பட்சத்தில என்ன நடக்கும் என்றது வந்து அரசாங்கத்துக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.